மழை வெள்ளத்தில் திண்டிவனம் மயிலம் பகுதியில் பாதிக்கப்பட்டதை முன்னிட்டு மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த இந்த இடத்திற்கு இன்சார்ஜ் எடுத்து அதை நிவாரணத்தை உடனடியாக செய்யுங்கள் என்று சொன்னது பொருட்டு மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் இங்கே வந்து வெள்ள நிவாரணத்தை பார்வையிட்டுக் கொண்டிருந்தது. முடித்துவிட்டு இரவு நேரத்தில் திடீரென்று என்னிடம் டாக்டர் இந்த திண்டிவனம் அருகிலே ஜி டிவி நிகழ்ச்சியிலே ஒரு சிறுமி பாடி அந்த ஊருக்கு கேட்டிருக்கிறார்கள், அதையும் சென்று உடனடியாக என்னை கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள் என்று சொன்னார். அதன் பொருட்டு அம்மனம்பாக்கம் கிராமத்திற்கு ஒன்றிய செயலாளர்களை கூட்டிக் கொண்டு இங்கிருந்து மணி அவர்களை கூட்டிக் கொண்டு வீட்டுக்கு சென்றோம். அந்த நேரத்தில் அந்த பாப்பா ஜி டிவியில் நிகழ்ச்சிக்காக கிளம்பிவிட்டார் என்று சொன்னதனால் அவருடைய அவருடைய அலைபேசி எண்ணை கேட்டு பேசினோம். அப்ப அந்த பாப்பா பஸ்ஸில் சென்று கொண்டிருப்பார் சொன்னதார்கள். எனக்கு என்னுடைய இன்சார்ஜ் அசோக் அவர்களை கான்டாக்ட் செய்யுங்கன்னு சொன்னார். உடனடியாக அசோக் அவர்களை கான்டாக்ட் செய்தோம். கான்டாக்ட் அவர் செங்குந்தன் செங்குந்தன் அவர்களை கான்டாக்ட் பண்ண சொன்னார். அவரையும் கான்டாக்ட் பண்ணி உடனடியாக பஸ் ஏற்பாடுக்கு அமைச்சர் அவர்கள் தயாராக இருக்கிறார்கள், நீங்கள் அந்த பாப்பாவை கூட்டு வந்தால் அவர் கையாலே அசை கொடியசைத்து பஸ்ஸை ஆபரேட் செய்வார் என்று சொல்லியதன் பொருட்டு ஜி டிவியிலிருந்து உடனடியாக அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் உத்தரப்படி திராவிட மாடல் ஆட்சி ஒவ்வொருக்கும் எல்லாரும் எல்லாரும் கிடைக்க வேண்டும் என்பதை அடையாளமாக இதை ஆரம்பித்து வைத்திருக்கின்றது. ஜி டிவி நிலையத்திற்கும் இந்த ஊர் அந்த பாப்பாவின் தர்ஷினிக்கும் நன்றி திரு போக்குவரத்து அமைச்சருக்கும் மாண்புமிகு முதல்வருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.